இப்போ கைத்தட்டல் எப்படி வந்துச்சு உங்களுக்கு? ஒரு கையில் வந்ததா, ரெண்டு கையில் வந்ததா? ரெண்டு கையை என்ன பண்ணதுனால அந்த ஓசை வந்தது? ரெண்டும் பிரிஞ்சதுனால வந்ததா, சேர்ந்ததுனால வந்ததா? சேர்றதுக்கு இங்கிலீஷில் என்ன? ஜாயினிங். இன்னொரு அட்டாச். இன்னொன்று ரெண்டும் ஒன்றா இணையுது. இணைவதற்கு கனெக்ட். இன்னொரு வார்த்தை மர்ஜ். இன்னொரு வார்த்தை டுகெதர். சொல்லுங்க, சத்தமாக சொல்லணும். எஜுகேஷனுக்கு டைரக்ட் மீனிங் என்னன்னா டுகெதர்னு அர்த்தம். இப்போ தாமு உங்களை உங்களை கொஸ்டினாக கேட்க போகிறேன். Okay, what is an education? Together. நல்ல கோர்ஸை சத்தமாக சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் சொன்னாதான் உங்களுக்குள்ள அது பதியும். ஓகேயா? அப்போது எஜுகேஷன் என்ன மீனிங்? இப்போ நீங்கள் டுகெதர்னு சத்தமாக சொல்லும்போது அந்த ஒலியை நீங்கள் பார்க்குறீங்களா, கேட்குறீங்களா? அப்போ கற்றல் எது வழியாக நடக்குது? பார்த்தல் வழியாவா, கேட்டல் வழியாவா? இது புரிஞ்சிருந்தா இந்நேரம் கை தட்டியிருப்பீங்க எல்லாரும்.